திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சித்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சித்திர தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் உயிர் துணையே.
இன்னைக்கு நாம் பார்க்க போகிற ஒரு
12ஆம் திருமுறை.
12ஆம் திருமுறையாக சேக்கிழார் பெருமான் அருளி செய்த பெரிய புராணத்தில் 60 இடங்கழி நாயனார். இந்த இடங்கழி நாயனார் என்ன செய்தார்னு பார்ப்போம். சேக்கிழார் பெருமான் அருளி செய்த பாடல் வடிவத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வரலாறு வடிவத்தை பார்ப்போம். இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படிலாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். உங்களால் முடிஞ்சது 4 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், சொல்லுங்கள், இந்த மாதிரி இந்த பதிவு பாருங்கள் அப்படின்ட்டு சொல்லுங்கள். ஓம் நமச்சிவாயம். நம்ம பதிவை பார்க்குற அனைவருக்கும் இறைவனுடைய திருவருள் பூட்டணும். திருச்சிற்றம்பலம். திருவருள் பூட்டி இருக்கிறவங்க தான் பார்க்குறாங்க, இருந்தாலும் சொல்கிறேன், சிவபெருமான்னு நல்லருள் பாலிக்கணும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்.
63 நாயன்மார்களுடைய வரலாறுலாம் கேட்குறதே பெரிய விசேஷம். அதெல்லாம் அவ்வளோ சுலபத்தில் யாரும் கேட்டுற மாட்டாங்க, சொல்லிட மாட்டாங்க. இது இறைவனுடைய திருவருள். இதெல்லாம் நான் படிப்பனா பாடுவேனான்னு எனக்கு தெரியாது. இது எங்கள் அப்பா எனக்கு இட்ட கட்டளை. இடங்கழி நாயனார் புராணம் 60, சேக்கிழார் பெருமான் அருளி செய்த பெரிய புராணத்திலிருந்து. எழுந்திரை மாக்கடல் ஆடை இரு நில மாமகள் மார்பில் அழுந்து படையெழுதும் இலை தொழில் தொய்யில் அணியினவாம் செழுந்தளிரின் புடை மறைந்த பெடை கலிப்ப தேமாவின் கொழுந்துணர் கோதிக் கொண்டு குயில் நாடும் கோநாடு முருகுரு செங்கமலம் மதுமலர் துதைந்த மொய் அலிகள் பருகுரு தென்திரை வாவி பயில் பெடையொடு இறை அருந்தி வருகுரு தன் துளிவாடை மறைய மாதவிச் சூழல் குருகு உறங்கும் கோநாட்டு கொடிநகரம் கொடும்பாளூர் அந்நகரத்தினில் இருக்கு வேலீர் குலத்து அரசு அளித்த மன்னிய பொன் அம்பலத்து மணிமுகட்டில் பாக்கொங்கின் பண்ணுதுளை பசும்பொன்னால் பயில் பிழம்பாம் இசை அணிந்த பொன்னெடுந்தோள் ஆதித்தன் புகழ் மரபில் குடி முதலோர் இடங்கழியார் என உலகில் ஏறு பெரு நாமத்தார் அடங்கலார்.
வருகுரு தென்திரை வாவி இறையருந்தி வருகுரு தன் துளிவாடை மாதவி மாதவி சூழல் குருகு கொடும்பாளூர் எழிற் குலத்து அரசு அளித்த மன்னிய பொன்மணிமுகட்டில் பாக்கொங்கின் பழுந்துளை இசையணிந்த ஆதித்தன் அடங்கலார் கோபுரம் அடித்தொண்டின் நெறி அன்றி முடங்கு நெறி கனவிலும்
முப்புறம் எரித்தார் அடித்தொண்டின் நெறி அன்றி முடங்கு நெறி கனவினிலும் முன்னாதார் என்னாலும் தொடர்ந்த பெரும் காதலினால் தொண்டர் வேண்டிய செய்வார்.
என்னாலும் தொடர்ந்த காதலினால் தொடர் வேண்டிய செய்வார். சைவ நெறி வைகத்தின் தர்ம நெறியோடு தரப்ப
சைவ நெறி வைதிகத்தின் தரும நெறியோடும் தழைப்ப மைவளரும் திருமிடற்றார் மன்னிய கோயில்கள் எங்கும் மெய் வழிபாட்டு அர்ச்சனைகள் விதி வழி மேல்மேல் விளங்க மொய்வளர் வன் புகழ் பெருக முறை புரியும் அந்நாளில் சங்கரன் தன் அடியாருக்கு அமுது அளிக்கும் தவம் உடையார் அங்கு ஒருவர் அடியவர்க்கு அமுது ஒரு நாள் ஆக்கவுடன் எங்கும் ஒரு செயல் காணாது எய்திய செய்தொழில் முட்ட பொங்கிய பெரும் விருப்பால் புரியும் வினை தெரியாது அரசர் அவர் பண்டாரத்து அந்நாட்டின் நெல் கூட்டின் நிறை செறிந்த புரிபலவ நிலை கொட்டகாரத்தில் புரைசெறி நல் இருளின் கண் புக்கு முகந்து எடுப்பவரை முரசு எரி காவலர் கண்டு பிடித்து அரசன் முன் கொணர்ந்தார்.
வழிபாட்டு அர்ச்சனைகள் விளங்க அமுது முட்ட வினை தெரியாது அந்நாட்டின் நெல் பலவாறு கொட்டகாரத்தில் எடுப்பவரை காவலர் கண்டு பிடித்து அரசன் முன்னே கொண்டார். கண்டு கண்டு இருக்கும் முதல்
மெய்த்தவரை கண்டு இருக்கும் வேல் மன்னர் வினவுதலும் அத்தன் அடியாரை யான் அமுது செய்விப்பது முட்ட இத்தகைமை செய்தேன்
இத்தகைய இயமையை செய்தேன் என்று இயம்பியதல் இறங்கி
என்று இயம்புதலும் மிக இரங்கி பத்தரை விட்டு இவர் அன்றோ பண்டாரம் எனக்கு என்பார்.
அன்றோ எனக்கு
நிறை அழிந்த உள்ளத்தால் நெல் பண்டாரமும் அன்றி குறைவில் நிதி பண்டாரம் ஆன எலாம் கொள்ளை முகந்து இறைவன் அடியார் கவர்ந்து கொள்க என எம்மருங்கும் பறை அறிய பண்ணுவித்தார்.
ஆன எல்லா கொள்ளை முகந்து மருத்துவம் வித்தார். படைத்த நிதி பயன் கொள்வார்
படைத்த நிதி பயன் கொள்வார் எண்ணில் பெரும் பண்டாரம் ஈசன் அடியார் கொள்ள உள் நிறைந்த அன்பினால் உரு கொள்கை மிக ஊட்டி தன் அலியால் நெடுங்காலம் திருநீற்றின் தழைப்ப மண்ணில் அருள் புரிந்து இறைவர் மலரடியின் நிழல் சேர்ந்தார்.
ஒரு கொள்கை மிகவும் தன் அலியால் நெடுங்காலம்
மைத்தழையும் மணிமிடற்றார். வழித்தொண்டின் வழிபாட்டில் எய்தும் பெரும் சிறப்புடைய இடங்கழியார் கழல் வணங்கி மெய்த்தருவார் நெறி அன்றி வேறு ஒன்றும் மேல் அறியாச் செய்தவராம் செருத்துணையார் திருத்தொண்டின் செயல் மொழிவாம்.
பெரும் சிறப்புடைய வணங்கி தருவார் என்று வேறொன்றும் தொண்டின் செயல் மொழிவாமாம்.
திருச்சிற்றம்பலம். இந்த அடியாருடைய பாடல் முற்றிற்று.
திருச்சிற்றம்பலம்.
இவருடைய வரலாறு சொல்லிட்டு அடுத்து வரப்போகிறது செருத்துணையார்னு சொல்கிறாரு.
செருந்துணை.
இப்போ நாம் வரலாறு வடிவத்தில் பார்ப்போம். உங்களுக்கு புரிஞ்சிருக்குமா பாட்டு? பாட்டு புரிஞ்சுதா? நான் புரிகிற மாதிரி தான் படித்தேன். புரிஞ்சுதா? இப்போ நம்ம பார்ப்போம்.
சுந்தரமூர்த்தி நாயனாரால் இந்த நாயன்மார்கள்லாம் திருத்தொண்டர் தொகையில் வர்றாங்க. அந்த திருத்தொண்டர் தொகையில் மடல் சூழ்ந்த தார் நம்பி இடங்கழிக்கும் தஞ்சை மன்னவனாம் செருத்துணை தன் அடியார்க்கும் அடியேன் அப்படின்னு செருத்துணை நாயனாரும் இவர் கூட சேர்த்து பாடிட்டார். இதுக்கு அடுத்து வரப்போகிறது செருத்துணை நாயனார். செருத்துணை நாயனார் ஏற்கனவே காடவர்கோன் நாயனார் கூட பார்த்துட்டோம். இப்போ இடங்கழியார் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்ப்போம். கோநாட்டில் உள்ளது கொடும்பாளூர். அங்கு கடலாடை உடுத்த நிலமகளின் மார்பில் எழுதிய துயில் போன்ற சோலை. அச்சோலையில் பெண் குயில் மறைந்து விட்டால் ஆண் குயில் மாவின் தளிர்களை கோதிப்பாடி கொண்டு பெண் குயிலை தேடும்.
பெண் கோயிலை தேடும்
அப்படி ஒரு சிறப்பு வாய்ந்த ஊர் அந்த கொடும்பாளூர்.
வாய்ந்த நாடு.
கொடும்பாளூர்ன்ற ஊரில் இடங்கழி, அவ்வூரில் தோன்றியவர் இடங்கழி நாயனார். அவர் சோழகுல தோன்றல். அவரது ஆட்சியில் நீதி செழித்தது. சிவனடி தொண்டன்றி வேறு ஒன்றையும் கனவிலும் அறியாதவர். அவர் சைவ நெறியும் வைதீக தர்ம நெறியும் தழைக்க அவர் ஆட்சி புரிந்தார். அவருடைய ஆட்சியில் அப்படி ஒரு தொண்டு நெறியோடு அவர் கோயிலுக்கு சிவபெருமானுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் அப்படி அருமையாக செய்து அவருடைய ஆட்சியில் எந்த குறையும் மக்களும் அவ்வளோ நல்லா செழிப்பாக இருந்தாங்க. அவர் காலத்தில் அடியார்க்கு அமுதளிக்கும் சிவனடியார் ஒருவர் இருந்தார். சிவனடியார்களுக்கே அவருடைய பொருள் எல்லாம் செய்ய செலவாயின. ஒரு நாள் அவரது இல்லில் எறும்பு எடுக்கக்கூட சிறு நொய்யும் இல்லாமல் போயிற்று. இடங்கழி நாயனார் என்ற அரசரது நெற்களஞ்சியங்கள் வரிசை வரிசையாக இருந்தன. அச்சிவனடியார் நள்ளிரவில் அங்கு சென்று நெல்லை வாரிக்கொண்டு வந்தார். இரவெல்லாம் முரசு முழக்கி காவல் புரியும் காவலர் அவரை பிடித்து அரசர் இடங்கழியார் முன் நிறுத்தி நடந்ததை கூறினார். களவாடினால் தமக்கு அரச தண்டனை கிடைக்கும் என்று அவ்வடியார்க்கு தெரியும். அடியார் மேல் அளவு கடந்த அவர் அன்பு வைத்திருந்ததால் அரச தண்டனையை இன்பமாய்க் கொண்டார். அரசர் இடங்கழியார் அடியாரை நோக்கி, நீ களவாடியது உண்மையா என்று வினவினார். சிவனடியார்களுக்கு நான் நாள்தோறும் யான் திருவமுது இடுவது வழக்கம். இன்று அத்தொண்டு முட்டுப்பட்டது. அடியார்களுக்கு அமுதிடுவதற்கு உங்கள் களஞ்சியத்தில் நெல்லை வாரிக்கொண்டு வந்தேன் என்றார் சிவனடியார். அதை கேட்ட அரசர் உள்ளம் உருகியது. இவரன்றோ எனக்கு கருவூலம்.
அன்று
நெற்களஞ்சியங்களே அன்றி மற்ற அரசாங்க பொருள்களை எல்லாம் அடியார்கள் கொள்ளை கொள்க என்று அரசர் இடங்கழியாரிடம் கூறினார்.
இதெல்லாம் கருவூலம் நாம்
அவ்வாறே ஏவலர் முரசறைய அடியார்கள் சென்று அரசாங்க பொருள்களை எல்லாம் கொள்ளையிட்டு சென்றனர். அரசர் சைவம் தழைக்க ஆட்சி புரிந்து இறைவனடி சேர்ந்தார். பாருங்க, இடங்கழி நாயனார் அரசராக இருக்கார். அந்த ஊரில் எந்த செல்வ செழிப்புக்கும் குறையில்லை. இருந்தாலும் அந்த ஊரில் ஒருத்தர் சிவனடியார்களுக்கெல்லாம் சாப்பாடு போடுறார், அன்னம் பாலிக்கிறார். அவர் விடாத எல்லாருக்கும்
சிவனடியாருக்கு
சிவனடியார்களுக்கு அன்னம் இட்டுன்னு வரும்போது அவர்கிட்ட செல்வம் குறைஞ்சிடுது. ஊர்லேயும் விளைச்சல் குறைஞ்சதுனால எல்லாரும் அவங்கவுங்க இவருக்கு நெல் கொடுக்கறத விட்டுட்டாங்க. நெல் கொடுக்கறத விட்ட உடனே இவர் வீட்லேயும் நெல் இல்லாமல் போயிடுச்சு.
சுத்தமாக
அந்த நாள்லலாம் நானும் சின்ன போதெல்லாம் என் உப்பு காரம் வந்தாலும் கருவேப்பிலை இதெல்லாம் எடுத்துன்னு வந்தாங்கன்னா அரிசி நெல் கொடுத்தா தான் கொடுப்பாங்களே தவிர எங்களாண்டியும் அப்போ 5 பைசா 10 பைசாலாம் இருக்காது. நான் பிறந்த போது தான் நயா பைசா பிறந்தான். எங்கள் வீட்டில் எல்லாருமே என்ன நயா பைசான்னு தான் கூப்பிடுவாங்க. என்ன எங்கள் வீட்டில் எனக்கு செல்ல பேர் நயா பைசா. அதனால் எல்லாமே அப்போ என்ன பண்ணுவோம், முறத்தில் நெல் வச்சுக்கின்னு கொடுப்போம். அப்போ மராசு வேலை செஞ்சாலே கூலி நெல் தான் கொடுப்பாங்க. அந்த நெல்லை கொடுத்துட்டு தான் கடைக்கு ஒரு படி நெல் 1.5 படி நெல் எடுத்து போய் கொடுத்துட்டு அதுக்கு தக்கனபடி தான் பொருள்லாம். எனக்கு கருத்தெரிஞ்சே நான் நெல் தான் எடுத்து போய் கொடுத்துட்டு கடையில் சாமான்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
காய்கறிக்கு
எங்கள் பாட்டி வீட்லேயும் நெல் எடுத்து போய் கொடுத்துட்டு தான் நாங்கள் மளிகை சாமான் வாங்குவோம். எங்கள் சாலவாகத்துலேயும் நெல் எடுத்து போய் கொடுத்துட்டு தான் நாங்கள் வாங்குவோம். அப்பவும் வந்து உப்புக்காரன் இந்த கூடைக்காரங்க காய்கறி எடுத்துன்னு வரவங்களாம் நெல் கொடுத்தா தான் கொடுப்பாங்க.
கொடுப்பாங்க.
காசு கேட்க மாட்டாங்க. நெல் கொடுத்தா தான் வாங்குவாங்க. காசுக்கெல்லாம் அவங்களுக்கு கொடுக்க தெரியாது. இந்த நெல்லுக்கு இவ்வளோ காய்கறி அப்படின்னுட்டு கணக்கு பண்ணி கொடுப்பாங்க. அப்போ நாங்கள் அந்த மாதிரி இருந்தோம் அந்த காலத்தில். அப்போ ராஜா காலத்தில் நெல் தானே, பண்டமாற்று முறை தானே. அப்படி எல்லாருக்கிட்டையும் எல்லாம் பொருளெல்லாம் குறைஞ்ச உடனே அவருக்கு அன்னமிடுறது நின்று போச்சு. நாளைக்கு அடியார்களுக்கு சாப்பாடு போடுறதுக்கு நெல் அரிசி இல்லையே, அப்படியே அரிசி இருந்தாலும் மற்ற காய்கறி உப்பு மிளகா புளியெல்லாம் வாங்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணார், எங்கே போய் எடுக்கலாம், ராஜா கிட்ட தான் இடங்கழி நாயனார் பெரிய அரசர், அவர்கிட்ட இருக்குதே எல்லாம் நெற்களஞ்சியம் சேர்த்து வச்சுக்கிறாங்களே.
வாங்கணும். நெல் காஞ்சி கூடாரம்.
போனார், எப்படியோ பதுங்கி பதுங்கி முன்ன பின்ன திருடி பழக்கம் இருந்தால் பரவாயில்ல, போனார். போய் நெற்களஞ்சியம் இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சிட்டாரு, எடுத்துட்டாரு. திருடவும் தெரியணும், பதுங்கவும் தெரியணும். திருட தெரிஞ்சு எப்படியோ திருடிட்டாரு, பதுங்க தெரியல. அப்படியே வரும்போது காவலர்கிட்ட மாட்டிட்டார். மாட்டினா என்ன தண்டனைன்னும் தெரியும். தெரிஞ்சிருந்தோம் அடியார்களுக்கு அன்னமிடுறது தடைபடக்கூடாது. அந்த நாளில் ஏன்னா ஹோட்டலுக்கு தான் எங்கன்னா போய் சாப்பிடுவாங்களா? அடியார்கள் சிவனையே நினச்சி அவங்க வாழறாங்க, அவங்களுக்கு யார் சாப்பாடு போடுவாங்க அப்படின்னுட்டு அவங்களுக்கு அடியார்களுக்கு அமுது செய்யறத நம்ம நிறுத்தக்கூடாது அப்படின்னுட்டு ஒரு இதுவோட செய்துக்கிட்டு வராரு. அவர்கிட்ட இவரை இட்டுன்னு போய் ராஜா கிட்ட நிறுத்துறாங்க. இவர் பார்த்தா ருத்ராட்சமும் மணியும் விபூதியும் பட்டையும் கிட்டையுமா இருக்கிறாரு. என்ன ஐயா ஒரு அடியாரை கொண்டாந்து இங்கே வந்து இட்டுன்னு வந்திருக்கிற திருடன்ட்டு அப்படின்னோடனே, ஐயா இவர் தாங்க திருடினாரு அப்படின்னோடனே அப்போ ராஜா கேட்குறாரு, இடங்கழி நாயனார் கேட்குறாரு, என்ன ஐயா நீ திருடனியா?
நீங்கள் தெரியுங்களே.
ஆமாங்க ஐயா திருடினேன். திருடனா என்ன தண்டனைன்னு தெரியுமா? எல்லாம் தெரியும்.
சரி.
என்ன பண்ணுறது, அடியார்களுக்கு அன்னமிடுறது தடைப்படக்கூடாது. என்கிட்ட நாளைக்கு அடியாருக்கு சாப்பாடு போட என்கிட்ட ஒரு துளி நெல் கூட கிடையாது, ஒரு அரிசி கூட இல்லை.
நெல் இல்லை,
ஆகையினால நான் எங்கே இருக்குதுன்னு பார்த்தா உங்ககிட்ட தான் நிறைய கிடக்குது மூட்டை மூட்டையாக.
இருக்குது.
அதனால நான் வந்து திருடினேன், நான் போகும்போது பிடிச்சிட்டாங்க அப்படின்னு. அப்படி சொன்ன உடனே அவருக்கு ஒரு பக்கம் ஐயோ அப்பா இவர் தான் நம்மளுக்கு ஓணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம என்ன செய்யலான்னு உடனே இந்த மாதிரி அடியார்களுக்கெல்லாம் வாரி வழங்குங்க, அவங்கெல்லாம் துன்பம் இல்லாமல் இருந்தால் நம்ம செழிப்போடு இருப்போன்னொடனே அப்போ சொல்கிறார், அடியாருன்னு யாரெல்லாம் வராங்களோ அவங்களுக்கெல்லாம் நம்ம நெற்களஞ்சியம் முதல் கொண்டு
கருவூலம், கஜானா, நகையெல்லாம்
கஜானாவையே திறந்து வைங்க. பணம் ஒன்றுமா பணம் பொற்காசுகள் ஒன்றுமா எடுத்துகிட்டு போட்டோம், நெல் வேணுமா எடுத்துகிட்டு போட்டோம், என்ன வேணுமோ அடியார்களுக்கு திறந்து வைங்க அப்படின்ட்டார்.
எல்லாத்தையும்
அப்படி திருத்தொண்டு செய்து சிவபெருமானுடைய திருவடியை போய் சேர்ந்தவர்.
இது இறைவனுடைய திருவடியில்
பாருங்க, இவருடைய ஊரில் இவரே நல்ல முறையில் ஆட்சி பண்ணிக்கிட்டு வராரு.
நாயன்மாரில்
இவருடைய ஊரில் ஒருத்தர் அன்னம் இடுறாரு. அந்த அன்னம் மிடுற வேலை தடைப்பட்டு போது, அடியார்களுக்கு சாப்பாடு போட முடியலன்ன உடனே அவர் திருட வந்து திருடுறத மாட்டிக்கின உடனே அவருக்கு அவர் மூலம் இவர் தான் நம்மளுக்கு பெரிய சொத்து, அந்த சொத்து சொத்து இல்லை, எல்லாருக்கும் வாரி வழங்குங்க, ஏன் வேணுன்றவங்க வந்து எடுத்து போட்டோம் அப்படின்னுட்டு திறந்து வச்சு சிறப்புற வாழ்ந்து 63 நாயன்மார்கள் வரிசையில் இடங்கழி நாயனார் வந்து இடம்பெற்றார்.
இல்லை வழங்குங்க. அடியாருக்கு அதில் இடம்பெற்ற இடங்கழி நாயனார்
அப்படி ஒரு செல்வ செழிப்பை மக்களுக்கு நாம் வாழ்ந்தால் போகாது, மக்களும் நல்ல முறையில் வாழணும், அடியார்களும் நல்லா இருக்கணும் அப்படின்னுட்டு செய்தவர்.
இருந்தார்.
நேற்றே நான் ஒரு பதிவில் சொன்னேன், சும்மா இருக்கிறவங்களுக்கு ஒரு வேலை செஞ்சாலே நம்மளை சும்மா விட மாட்டார். தெய்வத்தையே நினச்சிக்கின்னு தெய்வத்துக்கே தொண்டு செய்கிறவங்கள சும்மா விடுவாரா? அவர் கொடுக்க நினச்சார்னா அதை யாராலையும் தடுக்க முடியாது. தெய்வம் தடுக்கும்போது யாராலையும் கொடுக்கவும் முடியாது. இவங்களுக்கு இதை கொடுக்கக்கூடாதுன்னு அவர் நினச்சிட்டாருன்னா யாராலையும் கொடுக்க முடியாது. நாம் அவர் கொடுக்கணும்னு நினச்சதை யாரும் தடுக்கவும் முடியாது.
தடுக்கும்
அந்த மாதிரி என் புருஷனை எல்லாரும் இலக்காரமாக பார்த்தாங்க, படிச்சுட்டு தச்ச வேலை செஞ்சுன்னு கிடக்குறான்னு. அப்படி ஒரு அரசு உத்தியோகம் வாங்கி கொடுங்க, என் புருஷனுக்கு 2000 வேலை கொடுங்க, நான் 4000 கொடுத்தாரு. கொஞ்சம் ஒரு வருஷம் 2 வருஷம் ஆகும். ஏன்னா சொல்கிறது நம்ம சொல்கிறது அதான் சொல்கிறேனே, எனக்கு அப்போல்லாம் இதெல்லாம் பாடல் தெரியல, இது தெரிஞ்சிருந்தால் நேராக பாடி கேட்டுட்ருப்பேன். என்ன பண்ணுறது, நம்ம சொல்கிற சொல்லு அவருக்கு போய் சேர்ந்து கேட்டு எனக்கு வர்றதுக்கு என் புருஷனுக்கு
லேட்டாகி 45 வயசு ஆயிடுச்சு.
45 வயசில் அவருக்கு வேலை கிடச்சிது. அதுக்கப்புறம் 13 வருஷம் வேலை செஞ்சார், கவர்மெண்ட் உத்தியோகம் பண்ணார். அந்த மாதிரி நாம் தெரியல, இருந்தாலும் விடலைல்ல, பிடிச்சிட்டோம்ல. லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக வந்துட்டோம். இப்போ எனக்கு என்னன்னா, என் புருஷனுக்கு நிரந்தர மாத ஓய்வூதியம் கிடைக்கல.
பென்ஷன்.
பணியை நிரந்தரம் பண்ணார். 2000 4000 ரூபாய் வேலையை நிரந்தரம் பண்ணார். அதுக்கப்புறம் நல்ல சம்பாதனை வாங்கினார். அதுக்கப்புறம் அவருக்கு நிரந்தரமான பிறகு நிரந்தரமான பென்ஷன் வரலையே அப்படின்ற ஒரே ஒரு மனக்குறை தான். அதையும் எங்கள் அப்பா தீர்த்து வைப்பார். இந்த இடங்கழி நாயனாருடைய
திருவடியிலே பார்த்தா
வரலாறை கேட்ட எல்லாருக்கும் செல்வ செழிப்பை கொடுக்கக்கூடியது.
செல்வ செல்வம் கொண்டு
கஜானாவையே திறந்து வச்சுட்டாரு. எல்லாரும் வாரி கொண்டு போய் செல்வ செழிப்போடு வாழணும்னு சிவபெருமானுடைய திருவருள், சிவபெருமானுடைய திருவருள் தான் நம்மளுக்கு செல்வம். அந்த திருவருள் நம்மளுக்கெல்லாம் கிடைக்கணும். இந்த இடங்கழி நாயனாருடைய
இது
மாலைய அமாவாசை, மாசி அமாவாசை நன்னாளில் அருமையான பதிவு வந்தது. இதையெல்லாம் கேட்டு மிகுந்த செல்வ செழிப்பு அனைவருக்கும் கிடைக்கணும்னு சிவபெருமானுடைய திருவருள் பூட்டணும்னு வேண்டிக்கிறோம். ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும். எங்கும் இறையருள் திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.